Welcome to kalvi nam kaiyil ennum ezhuthum 2024-25 கல்வி ஆண்டிற்கான தமிழ் ஐந்தாம் வகுப்பு பயிற்சி நூல் பார்க்க போகிறோம். முதல் பாடம் தமிழின் இனிமை நினைவுகள் மலரட்டும். ஸோ லாஸ்ட் இயருக்கும் இதுக்கும் நிறையா எக்ஸசைஸில் டிஃபர் இருக்குது. ஃபஸ்ட்டு இது வந்து படங்களுக்குரிய பெயர்களை கட்டங்களில் நிரப்புவோம்னு இருக்குது. இந்த படத்தை வச்சு நம்ம வந்து அந்த நம்பரை இப்போ 3னா 3, ஸோ அந்த மாதிரி நேரம் பார்த்து நம்ம வந்து எழுதணும். இது வந்து 2 வெட்டுக்கிளி. அடுத்து படத்திற்கு ஏற்ற சொற்களை அல்லது தொடர்களை எழுதுவோம்னு கொடுத்துருக்காங்க. இதே தான் நாலாவதுல இருக்கும். படத்தை பறவைகளோட பேர் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து அதை வந்து தொடரில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் எழுதணும்னு இல்லை, நம்ம வந்து வேற இங்கே பார்த்து நம்மளுக்கு என்ன தோணுதோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். அடுத்து வருவது எது கண்டுபிடித்து வரைவேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிச்சு வரைஞ்சிட்டு இதே மாதிரி நம்ம கலர் பண்ணியிருக்கணும். நான் கலர் பண்ணாமல் விட்டுட்டேன், கவனம் இல்லாமல். அடுத்து விடை எழுதுவோம் தொடர் உருவாக்குவோம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 3 வார்த்தை கொடுத்து அதுக்கு தொடர்புடையது எதுன்னு கண்டுபிடிச்சி அதை வச்சு ஒரு 3 வரி எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம எழுதிட்டோம். அடுத்து பாட்டு. இந்த பாட்டு லாஸ்ட் இயரே நம்ம பாடியிருப்போம். கீச் கீச் குருவிகளே கூட்டமாக வாருங்கள், கொட்டி கிடக்கு நெல்மணிகள் கொத்தி கொத்தி தின்னுங்கள். கீ கீ கிளிகளே கிட்ட கிட்ட வாருங்கள், கொஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டு கையில் வந்து நில்லுங்கள். கொக்க கோழிகளே கொக்கரித்து வாருங்கள், சிறிய கொண்டையை ஆட்டிக்கிட்டு சிறகடித்து சிரியுங்கள். திரும்ப அந்த பாட்டுலேருந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. நம்ம வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ணணும். லாஸ்டில் வந்து பொறுத்துக இருக்குது. ஸோ உயிரெழுத்துக்களோட வரிசையில் சொற்களை நிரப்புவேன்னு இருக்குது. நம்ம வந்து இங்கே கீழே சொற்கள் இருக்கும். ஸோ இந்த சொற்களில் ஆலேருந்து அவு வரைக்கும் கண்டுபிடிச்சி நம்ம இங்கே எழுதிக்கலாம். அவ்வளோதான். இங்கே ஓ வரைக்கும் தான் இருக்குது, நாலாவதுல தான் அவ் வரைக்கும் இருக்கு. அடுத்து தொடருக்கேற்ப படத்திற்கு மட்டும் வண்ணமிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தொடருக்கு ஏற்ற படம் எதுன்னு பார்த்து அதை மட்டும் கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கு மட்டும் கலர் பண்ணால் போதும்.
அடுத்து சுவையான பொருளை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். ஒவ்வொரு வரிக்குள்ளேயும் ஒரு பொருளோட பேர் மறைஞ்சிருக்கும், சாப்பிட்ற பொருளோட பேர். அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். லாஸ்ட்ல வந்து வா இங்கே டை இருக்கு, வடை எழுதலாம், இல்லை உருண்டை எழுதலாம். அந்த எள்ளுருண்டை, லட்டு உருண்டை, அந்த உருண்டை அந்த மாதிரி கூட நம்ம வந்து எழுதலாம். அடுத்து ஒத்த ஓசையுடைய சொற்களை எடுத்து எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து அந்த ஒத்த ஓசை இருக்கிற சொற்களையாக பார்த்து எடுத்து எழுதணும். அப்படியே ரெண்டு ரெண்டா. அடுத்து பத்தியை படிப்பேன் சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேராகிராஃப் படிச்சுட்டு கீழே இருக்கிற அந்த கேள்வியெல்லாம் படித்து அதுக்குரிய பதிலை மட்டும் நம்ம வந்து ஷேர் பண்ணால் போதும். அடுத்து தொடர் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதை வச்சு வேற என்ன வேணாலும் சொல்லலாம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் கரும்பு உள்ளதுன்னு கூட நம்ம எழுதிக்கலாம். இல்லை நான் கரும்பு தின்றிருக்கிறேன், நான் கரும்பு சாப்பிட்டு இருக்கிறேன், கடித்திருக்கிறேன், சுவைத்திருக்கிறேன், என்ன வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். அடுத்து இது வந்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். ஸோ அந்த புத்தகத்தில் இருக்கிற அந்த பாட்டை வந்து அந்த கனியிடை ஏறிய சோலையும் பாரதிதாசனோட பாட்டை எடுத்து படித்து பார்த்து இங்கே கேட்டிருக்க கேள்விக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். இது வந்து ஃபுல்லாகவே வருணனை சொல். அடுத்து எப்பயும் வழக்கம் போல் ஒரு தொடர்கதை கொடுப்பாங்க, இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படம் தான் வந்து இரண்டு உருவங்கள் சேர்ந்துருக்கும். ஸோ அதனால இதோட இது என்ன அப்படின்னா யாழின்னு சொல்லுவாங்க. அடுத்து படக்கதையை படிப்பேன் எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. கதையை படித்து கதைக்கு வந்து ஒரு எண்டு வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அடுத்து இங்கே ஒரு பாடலை படிப்பேன் தொடர்ந்து எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாட்டை படித்து பார்த்துட்டு கீழே நம்மளே வந்து அதை வந்து ஃபினிஷ் பண்ணணும். அடுத்து தொடர்களை படிப்பேன் விடையை கண்டுபிடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தொடரை படிச்சுட்டு ஒவ்வொரு தொடர்லையும் ஒரு ஒரு சொல்லை எடுத்து எழுதணும்னா இந்த கேள்விக்குரிய பதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இங்கேருந்து எடுத்து எழுதணும். அடுத்து படித்து பார்ப்போம் சரியான தேர்விற்கு வண்ணமிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. இதை படித்து பார்த்துட்டு கீழே இருக்க கேள்விக்கு நம்ம வந்து பதில் சொல்லணும், ஆன்சர் பண்ணணும். அடுத்து கீழே அவங்களே ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து அதை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. கதைக்குள் வரும் கதையை கண்டறிவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கதையை வாசிக்கணும். இந்த கதையில் இருக்கிற அந்த பிங்க் கலரில் இருக்க வரிகளை மட்டும் எடுத்து நம்ம பின்னாடி எழுதுனா அது இன்னொரு ஸ்டோரியாக ஃபார்ம் ஆகும். ஸோ இதுதான் நம்ம முன்னாடி இருந்த அந்த பிங்க் கலர் வல சென்டென்சஸ், அந்த வரியை மட்டும் இங்கே எடுத்து எழுதியிருக்கோம்.
அடுத்து கேள்விக்குரிய பதில். அந்த கதையில் இந்த படத்தில் ஏதோ ஒன்று பொருந்தும்னு கேட்டிருக்காங்க, கண்டுபிடிச்சி நம்ம டிக் பண்ணணும். அடுத்து நானே செய்வேன் பார்த்து இருக்கு. ஸோ கேள்வி வாசித்து பார்த்து நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்து நிரப்புக, கேள்வி வாசித்து ஆன்சர் பண்ணணும். இங்கே ஷேர் பண்ணணும். இங்கே வந்து பொறுத்துக. அடுத்து இங்கேயும் எதிர்ச்சொல்லாக்கி தொடர் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே பெய்ததால் அதுக்குரிய எதிர்ச்சொல் எழுதி நம்ம ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணணும். அடுத்து சொற்கோபுரம் கண்டுபிடிச்சி எழுதணும். ஸோ சரியான விடையை தேர்ந்தெடுத்து நிரப்புக. இங்கே இருக்க கேள்விக்கு பதில் இங்கே இருக்க எதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம எழுதணும். அடுத்து பத்தியை படித்து விடையளிக்கன்னு இருக்கு. இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே இருக்க கேள்விக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். இங்கே ஓன் ரைட்டிங், இதையும் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதிக்கலாம். நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம என்னெல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்து ஐ செய்யலாமே இது இருக்கு. யாரோட இறக்கைகள்னு பார்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்க இறக்கைகளோட பேரெல்லாம் நம்ம எழுதணும். அடுத்து எங்களை வரைந்து முழுமையாக்குங்கள். ஆடும் பறவை, நீந்தும் பறவை. ஆடும் பறவை மயில், நீந்தும் பறவை வாத்து. ஸோ நம்ம இப்படி இந்த மாதிரி வரைஞ்சி நம்ம வந்து கலர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இங்கே வந்து 3 படம் இருக்குது, இங்கேயும் 3 படம் இருக்குது. ஸோ எதுக்கு எது வரும்னு பார்த்து ஏன் ரீசன் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ரீசன் வந்து எழுதணும். ஸோ இப்போ வந்து டைலாக் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எழுதிக்கலாம். ஸோ இதோட வந்து ஃபஸ்ட்டு அலகு 1 முடியுது. அடுத்த அலகு 2 நாம் வந்து இதில் பார்க்கலாம். Thank you.